இப்போ நம்ம எடுக்கக்கூடிய டம்ளர் அளவுகளெல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ லேஸ் அவல் வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதே அளவு டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் தயிர் வச்சுருக்கேன். அரை டம்ளர் வெள்ளை ரவை வச்சுருக்கேன். இப்போ தயிர் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு எடுத்ததுக்கப்புறமா ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து இந்த வெள்ளை ரவையும் சேர்த்திக்கோங்க. வந்து உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்திக்கோங்க. அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. இப்போ இந்த அவல் வந்து நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நான் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அவல் வந்து நல்லா கைகளில் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வெள்ளை ரவை, அவல், தயிர் இந்த மூணும் சேர்த்து நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பால் ஷேப்பில் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக தட்டையாக தட்டிட்டு நம்ம இட்லி குக்கரில் வச்சு பத்து நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த இட்லிகளெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இல்லை நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போடலாம். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்படி வந்து கொஞ்சமாக போட்டு விட்டுக்கோங்க. இட்லிகளை எல்லாம் வந்து இதில் போட்டு எடுத்துருங்க. நம்மளுக்கு பொடி இட்லி ரெடி ஆயிருச்சு. வச்சு பார்த்தாலே தெரியும் மெத்து மெத்துன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.